அனைத்து மொழிகளின் தாயே தாயே தாயே, கலை 64ம் நீயே நீயே நீயே. அனைத்து மொழிகளின் தாயே தாயே தாயே, கலை 64ம் நீயே நீயே நீயே. படைக்கும் பிரம்மனின் துணையே பாரதியே சரஸ்வதியே, படைக்கும் பிரம்மனின் துணையே பாரதியே சரஸ்வதியே, அனைத்து மொழிகளின் தாயே தாயே தாயே, கலை 64ம் நீயே நீயே நீயே. அழிக்க முடியாத கல்வி செல்வத்தை அள்ளி கொடுப்பவளே, எதையும் ஆக்கும் திறமையை ஈர்க்கும் புலமையை அறிவுக்கு தருபவளே. அழிக்க முடியாத கல்வி செல்வத்தை அள்ளி கொடுப்பவளே, எதையும் ஆக்கும் திறமையை ஈர்க்கும் புலமையை அறிவுக்கு தருபவளே. பழியும் பாவமும் என்னை சாராமல் பாதுகாப்பவளே, பழியும் பாவமும் என்னை சாராமல் பாதுகாப்பவளே. பாராளு மன்னர் இருக்கும் இடத்திலும் பங்கு கொடுப்பவளே. அனைத்து மொழிகளின் தாயே தாயே தாயே, கலை 64ம் நீயே நீயே நீயே. தமகரிசா சனிதமகா தமாத மதானி தனீச சரி கமகரி சரி சனி ச தனி மத ச ச சத மம மகா நிகரிசா. அன்னையின் தாலாட்டில் உன்னை உணர்ந்தேன் அம்மா, ஆரம்ப கல்வியில் உன் அழகு கண்டேன் அம்மா. அன்னையின் தாலாட்டில் உன்னை உணர்ந்தேன் அம்மா, ஆரம்ப கல்வியில் உன் அழகு கண்டேன். வெண்ணிறத்தாமரை.